பசுமையான கிராமத்தில் குழந்தைகள் விளையாடுகிறார்கள். பாட்டி மரத்தடியில் அமர்ந்து இருக்கிறார். குழந்தைகள் பாட்டியிடம் எங்களுக்கு கதை சொல்லுங்கள் என்று கேட்கின்றன. பாட்டியும் கதை சொல்ல ஆரம்பிக்கிறார். குழந்தைகளே, நம்ம கிராமம் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இங்க எல்லாரும் அன்போட வாழுறோம். அதனால்தான் இதுக்கு பெயர் நட்சத்திர கிராமம்.
பாட்டி, ஏன் நம்ம கிராமத்தை நட்சத்திர கிராமம் என்று சொல்றாங்க?
வானத்தில் இருந்து நட்சத்திரம் விழும்போது நம்ம ஆசையே கேட்டால் அது நிறைவேறும். அதனால்தான் இந்த பெயர். ஒரு நாள் பெரிய காரில் தொழிலதிபர் ஒருவர் வருகிறார்.
ஏய் கிராமவாசிகளே, நான் இங்க தொழிற்சாலை கட்ட போறேன். உங்க நிலத்துக்கும் வீடுகளுக்கும் பணம் தருகிறேன். நீங்க உங்க கிராமத்தை என்னிடம் தந்து விடுங்க.
ஆனா எங்க நிலம் எங்களோட உயிரு. இதை எப்படி விற்க முடியும்?
பணம் தான் இங்கு எல்லாமே. பணமில்லாமல் வாழ்க்கையே இல்லை.
மக்கள் சிலர் குழப்பம் அடைகிறார்கள். சிலர் பேராசையால் பணத்தை ஏற்கிறார்கள். குழந்தைகள் ஒன்று கூடி யோசிக்கிறார்கள்.
நம்ம கிராமம் இப்படி போகக் கூடாது. நாம என்ன செய்யலாம்? பாட்டி சொன்ன கதை நினைவிருக்கா? நட்சத்திரத்திடம் வேண்டினா ஆசை நிறைவேறும். சரி வாங்க, நாம வானதில் நட்சத்திரத்தை பார்த்து கேட்கலாம். அன்பான நட்சத்திரமே, எங்க கிராமத்தை காப்பாத்து.
மறுநாள் காலை மரம், பறவை, ஆறு எல்லாம் பேசத் தொடங்குகிறது.
மரம் ஆகிய நாங்கள் இல்லாமல் நீங்க சுவாசிக்க முடியுமா?
பறவைகளாகிய எங்களை அழித்துவிட்டால் உங்க பாடலுக்கு ஓசை தர யாரிருப்பாங்க?
ஆறு ஆகிய என்னை மாசுபடுத்தினா நீங்க தண்ணி எங்கே குடிக்கப் போகிறீங்க? தொழிலதிபர் இயற்கையின் குரல் கேட்டதும் அதிர்ச்சி அடைகிறார்.
இது என்ன மாயம்? மரங்களும் பறவைகளும் பேசுதா?
இது மாயம் இல்லை, உண்மை. எங்களை காப்பாத்துங்க, நீங்களும் காப்பாற்றப்படுவீங்க.
தொழிலதிபர் கண்ணீர் மல்க, சரி, நான் தான் தவறா நினைச்சேன். சிறுவயசுல நானும் பசுமையோட விளையாடினேன். இயற்கையை விட்டா வாழ்க்கை இல்லை.
என்னை மன்னித்து விடுங்கள். இனிமேல் நான் தொழிற்சாலை கட்ட மாட்டேன். உங்களோட சேர்ந்து இந்த கிராமத்தில் நானும் வாழப்போகிறேன்.
கிராமவாசிகள் கைத்தட்டி தொழிலதிபரே வரவேற்றனர். குழந்தைகளே, இயற்கையை காப்போம், அன்பை பகிர்வோம், அதுவே நம்முடைய உண்மையான செல்வம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.